தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி. டப்பா ட்ரேடிங் செபி கிட்ட அனுமதி வாங்காம நிறையா பேர் டப்பா ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ட்ரேடர்ஸை நம்பி ஏமாந்து உங்கள் பணத்தை கொடுத்துறாதீங்கன்னு சொல்லிட்டு செபி வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. அதனால கவனமாக இருங்க. அதே மாதிரி நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் பேரில் சில ஃபேக் ஐடி உருவாகி நிறையா பேர்கிட்ட ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்க வந்து சேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரும் அந்த ஃபேக் ஐடியை நம்பி ஏமாற வேண்டாம். சார் நிறையா சோசியல் மீடியாவில் இருக்காரு. ஆனால் எந்த சோசியல் மீடியாலையுமே பங்குச்சந்தையை பற்றியோ வாங்குறதோ விற்கிறதோ அவர் சொல்லவே இல்லை. சார்ட்டத்தை பற்றி நம்ம பேசுவோம் நம்ம ஷோலையே. இன்னைக்கு நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி பங்குச்சந்தை நிபுணர் ரெஜி தாமஸ் சார்கிட்ட இந்த வாரம் பங்குச்சந்தை எப்படி இருக்குங்கிறத பேசிட்டு நாகப்பன் சார்கிட்ட பேசலாம் வாங்க. ரெஜி தாமஸ் சார்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்பது புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி அறுபதுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் பதிமூணு புள்ளிகள் மட்டுமே சரிஞ்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
ஓப்பனிங் பெல் ஷோ உடைய ஹீரோ.
ஹீரோவா இல்லைன்னு தெரியல
சிறப்புங்க சார். சார், இந்த வாரம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி சார் இருக்கும்?
சிபி. இந்த வாரம் நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்தோம்னா நம்ம வந்து ஒரு லோவர் பேண்டுக்குள்ளாக வந்ததை நம்ம பார்க்கிறோம். I think from Friday onwards. முக்கியமா நேற்றைய தினம் வந்து அந்த பிரேக் டவுன் நம்ம ஓப்பனிங் பெல்லையும் சொல்லியிருந்தோம். அந்த பிரேக் டவுன் வந்து மார்க்கெட்ல வந்து நம்ம பார்க்கணும், பர்டிகுலர்லி இண்டெக்ஸ்ல. ஸோ இந்த வாரத்துடைய சப்போர்ட் அப்படின்னு சொல்ல போகுமானால் twenty four eight sixty twenty four eight six zero அப்படின்ற ஒரு சப்போர்ட் லெவல் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே போல ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது டுவெண்ட்டி ஃபைவ் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற level, twenty five two hundred two twenty அப்படின்ற லெவல் நம்ம ஒரு ரெசிஸ்டன்ஸாக வைத்துக் கொள்ளலாம். இது ஏன் அப்படின்னா முக்கியமாக இந்த லோவர் பாட்டம்ஸ் ஃபார்ம் ஆகிறத வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஸ்லோ டவுன் பண்ணோம். ஸோ மார்க்கெட் இண்டெக்ஸோடைய லோஸ் பார்த்தீங்கன்னா சமீபமா we've been forming lower lows. அந்த ஒரு பேட்டர்ன் வந்து நிறுத்தி சந்தை வந்து கன்சாலிடேட் ஆகி மறுபடியும் இருபத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது அப்படின்ற லெவலுக்கு மேலாக சென்று க்ளோஸ் செய்யுமானால் மட்டுமே சந்தையுடைய போக்கு வந்து மேல் நோக்கி இன்னும் செல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அது நடக்கவில்லை என்றால் இந்த வாரத்துக்குள்ளான சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த ரேஞ்சாக இருக்கும். அதே சமயத்துல டுவெண்ட்டி ஃபோர் எயிட் சிக்ஸ்டி இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி அறுபது என்ற ஒரு இலக்கை விட குறைவாக நிப்டி இண்டெக்ஸ் க்ளோஸ் செய்யுமானால், க்ளோஸ் செய்யும் பட்சத்தில் நம்ம வந்து ஒரு lower break down, which means இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு அறுநூத்தி ஐம்பது அப்படின்ற ஒரு இலக்கை தொடுகின்ற வாய்ப்பும் சந்தைக்கு இருக்கிறது.
இந்த வாரம் எந்த செக்டார் சார் ஃபோக்கஸ் பண்ணலாம் முதலீட்டாளர்கள்?
முக்கியமா இது வந்து இந்த வாரம், இன்ஃபேக்ட் கடந்த வாரம், இது இரண்டாவது வாரம் நம்மளுடைய கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து கொண்டிருக்கக்கூடிய வாரமாக இருக்கிறது. அடுத்த வாரமும் கூட அந்த main line front line companies top two hundred top two hundred fifty கம்பெனிஸோட results வருகின்ற ஒரு நேரம். ஸோ அதோடைய ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் டைவர்சிஃபைடா தான் இருக்கு. அதாவது எல்லா செக்டர்ஸ்ல இருந்தும் பிரபலமா அந்த டாப் டூ ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ல இருந்து ரிசல்ட்ஸ் வந்து கொண்டே இருக்கிறது. பட் தற்போதைய நிலைமையில நம்மளுடைய ரிசல்ட்ஸோடைய பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமா banks and financial institutions, financial சர்வீசஸா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மிங்கா அவங்களுடைய ரிசல்ட்ஸ் மூலமா நமக்கு தெரியுது. ஸோ லாட் ஆஃப் அட்டென்ஷன் பெரிய அளவுல அந்த பேங்க்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் எனக்கு சந்தையில தெரியுது. ஐடி வந்து அவ்வளோ சிறப்பா ரிசல்ட்ஸ் வந்து தரவில்லை, எதிர்பார்த்தை விட ரொம்ப குறைவானதான் தற்போதைய நிலைமைக்கு அவங்களுடைய ரிசல்ட்ஸ். ஸோ இந்த வாரம் I think more focus towards banks and financial institutions கொஞ்சம் சிறப்பாக இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. Sibi,
Fine sir, thank you sir. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் imperfect show ஃபைனான்ஸ்க்கு வாங்க sir.
thank you Sibi. Oh yes, definitely. Thank you so much.
Thank you sir, thank you sir. Sir வணக்கம்.
வணக்கம் சிபி.
ரஜித் தாமஸ் சார், ஓப்பனிங் பெல்லோடைய ஹீரோ, ஐபிஎஸ் ஃபைனான்ஸோடைய ஹீரோ நீங்க தான்.
ஆமா,
அவர் சொன்ன கருத்துக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது நான் முழுமையாக அதோடு ஒத்து போகிறேன். அதுதான் நான் வந்து எப்பவுமே சொன்னது என்னன்னா, கொஞ்சம் ரேஞ்ச் பவுண்டா இருக்கும். அதோட இல்ல இன்னைக்கு ஒரு இன்னைக்கு உள்ள லெவல் வந்து ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சிக்னிபிகண்டா ஏறுதா இறங்குதாங்கிறத பார்க்கணும். எந்த விதமான சிக்னிபிகண்டான மூவ்மெண்ட்டும் இல்ல. So again it's it clearly clarifies that it is going to be sideways movement. ஒரு ரேஞ்ச் பவுண்டா ஒரு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூறு நூத்தம்பது இதுக்குள்ள அந்த ஒரு இருநூத்தம்பது முந்நூறு புள்ளிகளுக்குள் தான் இருக்கும்னு தான் நானுமே நினைக்கிறேன் இந்த வாரம் முழுவதும். நாளை எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா அமெரிக்க பங்குச் சந்தைகள் இப்போ வணிகம் நடந்து வருகிற முன்பேற வணிகம் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒன்றும் சிக்னிபிகண்டான சேஞ்சஸ் இல்லை. U S five hundred, U S thirty, U S hundred மூன்று குறியீடுகளிலும் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் இல்லை. அதே மாதிரி ஐரோப்பிய பங்கு சந்தைகள்ல வந்து ஒரு டாஷ் மட்டும் ஒரு சின்ன ஒரு பர்சன்ட் வீழ்ந்து இருக்குது, அது மட்டும் பிரான்ஸ் ரெண்டும். மற்றபடி பெரிய மாற்றங்கள் எங்கும் இல்லைங்கிறதுனால I don't expect any இது எக்ஸப்ட் ரிசல்ட் ரிசல்ட் பேஸ்டு வரும், அவ்வளவுதான்.
ஒருத்தருக்கு ஒரே நாள்ல ஆயிரத்தி எழுநூறு கோடி சொத்து மதிப்பு அதிகரிச்சிருக்காமே சார், யார் சார் அவரு, என்ன கம்பெனி சார்?
நேற்று பேசணும் அந்த கம்பெனியுடைய ரிசல்ட்டை. எட்டர்னல், ஜொமேட்டோவினுடைய பேரண்ட் கம்பெனி, அதோட ப்ரொமோட்டர் அவரு தீபிந்தர் கோயல் அப்படின்னு அவரை பத்தி அடிக்கடி பார்த்திருப்பீங்க பிரஸ்ல எல்லாம். அவருடைய சொத்து மதிப்பு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் இரண்டே நாட்களில் நேற்றைக்கு இன்றைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா அந்த பங்குகள் வந்து இருபது பர்சன்ட் ரெண்டே நாள்ல வந்து அதிகரிச்சதன் காரணமாக இன்னைக்கு முந்நூறு ரூபாய் தாண்டி முன்னூத்தி பத்து ரூபாய் தொட்டது. முடிவடையும் பொழுது ஒரு பத்து பர்சன்ட் நேற்றைய முடிவை விட பத்து பர்சன்ட் ஏற்றத்துல முந்நூறு ரூபாய்க்கு அருகாமையில் முடிவடைஞ்சிருக்கு. இருபத்தி எட்டு ரூபாய் ஏற்றம். இதனால அவருடைய சொத்து மதிப்பு உயர்ந்திருக்கு. நாளைக்கு இதே பத்து பர்சன்ட் ஒருவேளை வீழ்ச்சியை சந்தித்தால் அந்த சொத்து அப்படியே காற்றில் கரைந்து விடும். இது வந்து ஒரு என்ன சொல்றது, இது சொத்தான சொத்து தான், but subject to lot of volatility. So அந்த விதத்துல வந்து கொடுத்திருக்கு. நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த நிறுவனம் ஈட்டிய லாபம் குறைந்திருந்தால் கூட, கணிசமாக குறைந்திருந்தால் கூட, பங்கினுடைய விலை அதிகரிப்பதற்கு காரணம் அந்த கம்பெனியினுடைய விற்று வரவு அதிகரிச்சிருக்கு. அந்த விற்று வரவு அதிகரித்திருப்பதற்கு முக்கியமான காரணமாக அவர்கள் சொல்வது பிளிங்கிட், அந்த குவிக் காமர்ஸ். குவிக் காமர்ஸ்ல அவர்களுடைய வணிகம் வந்து கணிசமாக அதிகரிச்சிருக்கு. வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும் பொழுது இப்ப இந்த கடந்த குவார்டர்ல வந்து பண்ண விரிவாக்க பணிகளுக்காக செய்த செலவுகள் எல்லாம் அப்சார்ப் பண்ணப்பட்டு குறைந்த செலவுகள் தான் இருக்கும், அப்ப லாபம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சந்தையில் இருக்கிறது. அது நடக்குமா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். பட் அதன் காரணமா தான் இன்னைக்கு எட்டர்னல் பாத்தீங்கன்னா sensex இல் இருக்கக்கூடிய பங்குகள்ல மிக அதிகமாக விலையேற்றம் கண்ட ஒரே பங்கு அதுதான் எட்டர்னல் தான். பத்து பர்சன்ட் ஏறி இருக்கு. மற்றதெல்லாம் அதற்கடுத்து Titan ஒரு பர்சன்ட், அப்புறம் மற்றதெல்லாம் ஒரு பர்சன்ட் உள்ளதான். அப்கோர்ஸ் Titan ஒரு பர்சன்ட் ஏறினதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
Q one result.
Q one result மட்டுமல்ல, அதை அவங்க வந்து இந்த டமாஸ் ஜுவல்லர் அப்படின்னு ஒரு கட்டார்ல லிஸ்டா இருக்கக்கூடிய மன்னை கார்பரேஷன், மன்னை கார்பரேஷன் நம்ம ஊர் கம்பெனி மாதிரி இருக்குல்ல,
ம். ஆ. <laughs> ஆமா சார்.
மன்னை கார்பரேஷன் அப்படிங்கிற அந்த நிறுவனம் அவங்கள்ட்ட இருந்து வாங்குறாங்க. அது அதுவும் ஒரு Egyptian investment bank E P G Hermes அப்படின்னு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த டமாஸை முன்னால வாங்கியிருந்தாங்க. அது வந்து இன்ஃபேக்ட் நாஸ்டாக் துபாய்னு இருக்கு, அங்கெல்லாம் லிஸ்டா இருந்த ஒரு நிறுவனம். அவங்கள்ட்ட இருந்து இந்த இந்த டமாஸ் ஜுவல்லர் அப்படிங்கிற ஒரு லக்ஸுரி பிராண்ட், அது ஜுவல்லரி பிராண்ட், இதை வாங்குறாங்க. இதன் மூலமாக அரபு நாடுகள் அல்லது அந்த அந்த பக்கத்துல அந்த நாடுகள் சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுல அவர்கள் கால் பதிக்கிறார்கள். இதுல அறுபத்தி ஏழு பர்சன்ட் பங்குகளை வாங்குறாங்க. அது போக மீதமுள்ள முப்பத்தி மூன்று சதவீத பங்குகளை வாங்குவதற்கான ரைட்டும் இவர்களுக்கு இருக்கு. இது வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு அதை வாங்குவதற்கான ரைட் இருக்கு அவங்களுக்கு. ஏற்கனவே கேரட் லேன் அப்படின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை வந்து ஐயாயிரம் கோடிக்கு மேல் கொடுத்து வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம் அதை அவங்க அந்த இந்த காலகட்டத்துல அவங்க வாங்கினாங்க. இப்ப இதையும் வாங்கியிருக்காங்க. இதுல இந்த டமாஸ் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஆரம்பிக்கப்பட்டது. நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழம் பழமையான ஒரு ஒரு ஜுவல்லரி ஷாப்பு. இவங்க நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டோர்ஸ் வச்சிருக்காங்க. ஜிசிசி கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஆறு கண்ட்ரீஸ்ல வச்சிருக்காங்க. U A E, Saudi Arabia, Qatar, Oman, Kuwait, Bahrain இங்கெல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு சிக்னிபிகண்டான ஒரு மூவாக பார்க்கப்படுகிறது. நமக்கு இதுல சந்தோஷமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதை இந்த இதை வாங்கி இருக்கக்கூடிய Titan நிறுவனத்தினுடைய மேஜர் பங்குதாரர், ப்ரெடாமினான பங்குதாரர் நீங்களும் நானும், நாம் எல்லோரும்,
ஆமா, தமிழ்நாடு அரசு.
தமிழக அரசு டிட்கோ. அதனால அந்த நிறுவனம் என்ன செய்தாலும் அதனுடைய பலாபலன்களில் பெரும்பகுதி நமக்கு வந்து சேருங்கிற விதத்துல நமக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி.
சிறப்புங்க சார். இந்த கியூ ஒன்னை பத்தி பேசிட்டு இருக்கப்ப வேற என்னென்ன கம்பெனி சார் வந்திருக்கு? ஜி என்டர்டைன்மெண்ட் வந்திருக்கு.
ஆமா, ஜி என்டர்டைன்மெண்ட் வந்து நெட் Profit இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி நூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் சந்தையினுடைய எதிர்பார்ப்பு வழக்கம் போல எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இல்லைன்னு அந்த பங்கினுடைய விலை ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. அதே மாதிரி டிக்சன் டெக்னாலஜி அது நெட் Profit அறுபத்தெட்டு பர்சன்ட் அதிகரிச்சு இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி, ரெவென்யூவும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. ரொம்ப முக்கியமா பேடிஎம், இந்த பேடிஎம் வந்து எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் நஷ்டத்துல இருந்தது சென்ற ஆண்டு முதலாம் காலாண்டு. இப்பொழுது நூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் நிகர லாபம். அது மாதிரி ரெவென்யூவும் இருபத்தி எட்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. ஸோ இது ஒரு செய்தி இன்னைக்கு வந்தது. Jana small finance bank net profit நாற்பது பர்சன்ட் வீழ்ச்சி சந்தித்திருக்கிறது அப்படின்னு. எம் அண்ட் எம் ஃபைனான்ஸ் இதனுடைய காலாண்டு முடிவுகள்ல நிகர லாபம் மூன்று பர்சன்ட் அதிகரிச்சு ஐநூத்தி முப்பது கோடி அப்படின்னு வந்திருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் இருபது பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு இயர் ஆன் இன்கம். இது நல்ல விஷயம். ஜி என்டர்டைன்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நெட் Profit வந்து நான் முதல்ல சொன்ன இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு. இப்படி பல முடிவுகள் வந்திருக்கு. லீலா ஹோட்டல், லீலா ஹோட்டல்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்லாஸ் பெங்களூர்னு லிஸ்ட் ஆனிச்சு. அதனுடைய அவங்களுமே வந்து நெட் Profit ஒரு முப்பத்தைந்து கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கால்கேட் அதனுடைய நிகர லாபம் பதினோரு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைந்திருக்கிறது, முன்னூத்தி இருபது கோடியாக அறிவித்திருக்கிறார்கள். லாபத்துல தான் இருக்கு, பட் ஆனால் லாபம் குறைந்திருக்கிறது. ரெவன்யூ ஃப்ரம் ஆபரேஷன் நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மிக்சட் பேக்னு சொல்லுவேன். ஒரு சிக்னிபிகண்டான ஒரு விஷயம் அப்படின்னு எதுலையும் இல்லை, எக்ஸப்ட் பேடிஎம் வந்து லாஸ்ட்ல இருந்து ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்குங்கிறது. அதுதான் இதுல ஒரு சிக்னிபிகண்டான நியூஸை நான் பாக்குறேன்.
ஓகே, இப்போ எல்லா முடிவுகளும் வர ஆரம்பிச்சிருக்கு சார். இதில் எந்த செக்டார் சார் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த கியூ ஒன்ல?
இன்ஃபேக்ட் குறிப்பிடத்தக்க செக்டார்னு எதையுமே சொல்ல முடியல. மோசமாக ஏதாவது எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னு கேட்டா தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த பங்குகள் வந்து அந்த துறை வந்து ஓரளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னு சந்தையில சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது எதிர்பார்க்கப்பட்ட ரிசல்ட் தான். டேரிஃபை பத்தியான கிளாரிட்டி வர்ற வரைக்கும் வேறு பல விஷயங்கள் பெண்டிங்ல இருக்கு. மார்ஜின்ஸ் ஆர் ஸ்குவீஸ்டு, அவங்க பெஞ்சில் ஆட்களை ஆட்குறைப்பு செய்வது, இதெல்லாம் சிக்னிபிகண்டா தெரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு நமக்கு. அதனால இது வந்து எதிர்பாராத முடிவுகள்னு சொல்ல மாட்டேன். பட் சந்தையை பொறுத்தவரை பலர் வந்து இதை தாண்டி எப்படி பாசிட்டிவ் வரும்னு எதிர்பார்த்தாங்கன்னு தெரியல. பட் அதனால அது வந்து ஒரு ரிசல்ட் வந்து அவ்வளவு சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த அந்த பங்குகள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி சிக்னிபிகண்டான அப்வர்ட் மூவ்மெண்ட் செக்டார் வைஸா எதுவும் இல்லை, தனிப்பட்ட பங்குகள்ல இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இன்னைக்கு மார்க்கெட்டை பார்க்குறப்ப எல்லா செக்டாருமே கிட்டத்தட்ட அடி வாங்கியிருக்கே சார். ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
ஆஹ் இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை, எதுவுமே இது வழக்கமான ஒரு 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 ஃபால் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எதுவுமே சிக்னிபிகண்டா விழுகல, except P S U bank and pharma stocks. அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பர்சன்ட் தான்.
மீடியா.
ஆமா, ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் தான். நீங்க அதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா கூட செக்டர் பேங்க்ஸ், இண்டிவிஜுவல் பேங்க்ஸ் பார்த்தா கூட மேஜர் ஃபால் எதுவும் இல்லை, சின்ன சின்னதா விழுந்திருக்கு. ஸோ அதனால I don't think there is anything very significant about இந்த இந்த ஃபால்ல வந்து குறிப்பிடத்தக்க காரணமோ குறிப்பிடத்தக்க விஷயமோ எதுவும் இல்லை. பேங்கை பொறுத்த வரைக்கும் Canara bank, Punjab national bank இது ரெண்டும் வந்து இன்னைக்கு ஒரு மூணு பர்சன்ட் கிட்ட இறக்கத்தை சந்தித்தது. அது ஏற்கனவே ஏறிட்டு இருந்தது, தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருந்தது. ஒரு கரெக்ஷன் அவ்வளவுதான் பாக்குறேன். ஹெல்த்தி கரெக்ஷன் அவ்வளவுதான் பாக்குறேன். Profit புக்கிங் வந்திருக்கும்.
ஓகே, இன்னைக்கு அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட் கூட எல்லாமே சிங்கிள் டிஜிட்ல தான் சார் இருக்கு. ஏழு அப்பர் சர்க்கியூட், லோயர் சர்க்கியூட் அஞ்சு. ஒன்றும் பெருசா ஒன்றும் ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை மார்க்கெட்ல இன்னைக்கு.
கரெக்ட். ஆனா அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா அட்வான்ஸோட டிக்ளைன் சற்று அதிகமா இருக்கு, அவ்வளவுதான். ஓகே, வேற ஒண்ணும் இல்ல.
ம்.
இந்த கன்ஃபியூஸ்டு மார்க்கெட், மார்க்கெட்டுடைய டைரக்ஷன் மாறிய இரண்டாவது மூன்றாவது நாட்கள்ல வந்து பெரிய இந்த எக்ஸ்ட்ரீம்ஸ் நீங்க பார்க்க முடியாது. இந்த upper circuit, lower circuit, fifty two week high low எல்லாம் வந்து பார்க்க முடியாது. ஏன்னா வந்து சந்தை ஏறிக்கிட்டே இருக்கும் பொழுது தொடர்ந்து அப்பர் சர்க்கியூட் பார்ப்பீங்க, ஃபிஃப்டி டூ வீக் ஹை பார்ப்பீங்க. இறங்கிட்டே இருக்கும் பொழுது தொடர்ந்து ஃபிஃப்டி டூ வீக் லோ பார்ப்பீங்க, லோயர் சர்க்கியூட் அதிகமா இருக்கிறத பார்ப்பீங்க. பட் சந்தை ஏறிட்டு இறங்கும் பொழுதோ இறங்கிட்டு ஏறும் பொழுதோ இரண்டாவது மூன்றாவது நாட்கள்ல இதுல பெரிய எண்ணிக்கையில பங்குகள் இருக்காது. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். மீண்டும் இது வந்து ஒரு பக்கவாட்டு நகர்தலை உறுதி செய்வதாக இருக்குன்னு.
ஓகேங்க சார். commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodity மார்க்கெட் எகைன் பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தல்ல தான் இருக்கிறத பாக்குறேன். Sideways movement. Gold, silver, crude எல்லாமே ஒரு சின்ன வீக்னஸ்ல தான் இன்னைக்கு ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்கு. க்ரூட் ஒரு ஒரு ஹாஃப் பர்சன்ட்டுக்கு மேல பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் இறக்கத்துல இருக்கு. கோல்டு, சில்வர் ரெண்டுமே வந்து ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கு. பட் சிக்னிபிகண்டான ஒரு டவுன்வர்ட் ட்ரெண்ட்னு சொல்ல மாட்டேன், சொல்லிக் கொள்ளும்படியாக எதுவும் இல்லை. கரன்சிலையும் பெரிய மாற்றம் இல்லை. ஒரு டாலருடைய மதிப்பு ஒரு ஏழு எட்டு பைசா உயர்ந்திருக்கிறது. அப்போ ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது, அதை நம்ம பார்த்துக்கணும்.
ஓகே, டாலரை பத்தி பேசுறப்ப சார், இந்த கிரிப்டோ கரன்சிக்கு ஏதோ புதிய விதிமுறையை வகுக்க போறாங்களாமே யூஎஸ்ல, அது என்னங்க சார்?
See, அங்க ஜீனியஸ் ஆக்ட் அப்படின்னு ஒண்ணு பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுல அந்த லெஜிஸ்லேஷன்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எல் சால்வடோர் அங்க வந்து அதை வந்து பிட்காயினை வந்து லீகல் டெண்டராகவே அனௌன்ஸ் பண்ணாங்க அந்த அந்த நாட்டுல. இவங்க அப்படி அனௌன்ஸ் பண்ணல, பட் அந்த கிரிப்டோ கரன்சிக்கு நிகராக அதுக்கு ஒரு ஒரு ஸ்டேபிளான அசெட்ஸ் இருக்கணும். It should be backed up by assets. இப்போ இந்த ஸ்டேபிள் காயின்ஸ் எல்லாம் இருக்கு, அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து it should be backed up by assets அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிகராக டாலர் இருக்கணும் அல்லது வேற ஏதாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதுக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொண்டு வருவதாக அந்த ஆக்ட் இருக்கதா நான் பாக்குறேன். அது எவ்வளவு பிராக்டிக்கலா முடியுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இந்தியாவில அந்த மாதிரியா எதுவும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். இது அமெரிக்காவில இருக்கு, அதனால எல்லாமே நமக்கு அப்ளிகபிளா இருக்குமா அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்தியாவில இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் அது வந்து ஒரு ஒரு ப்ராப்பரா லீகலைஸ் ஆகி அது ஒரு ரெகுலரைஸ் ஆகி ரெகுலேஷன்ஸ் ஃபார்ம் பண்ணி வந்தால்தான் நம்ம அதுல கொஞ்சம் தைரியமா இறங்கலாம். அதை நம்புபவர்கள், அதை நம்புறது வேறு, நம்பினா கூட நீங்க அதுல இறங்கி செய்யலாமாங்கிறது வேற. என்ன கேட்டீங்கன்னா அதை நம்புறேன்னா பிட்காயின் அப்படிங்கிற அந்த ஒரு கிரிப்டோ கரன்சியை நான் நம்புறேன். பட் அதுல இறங்கி நான் ட்ரேட் பண்ணுவேன்னா பண்ண மாட்டேன். ஏன்னா அதற்கான ரெகுலேஷன்ஸ் இன்னமும் முறைப்படுத்தப்படவில்லை. அப்ப எனக்கு நாளைக்கு அதுல ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதை நடத்தக்கூடியவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, அவங்க மேல நான் ஒரு இதை எழுப்பணும்னா எங்கு எழுப்புவேன், யாரிடம் எழுப்புவேன் அப்படிங்கிறது இருக்கு. எந்த நெறிமுறையின் கீழ் நான் ஒரு வழக்கு போடுறதுன்னா எதுவும் பண்ண முடியும், எதுவுமே முடியாது. அது கிளாரிட்டி இல்லை. ஓகே, முடியாதுன்னு சொல்லுவேன், கிளாரிட்டி இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல நான் பண்ண மாட்டேன். ஸோ அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது.
நிச்சயம் சார். ஏன்னா இப்போ கூட கிரிப்டோ கரன்சி அதை ட்ரேட் பண்ற ஒரு ஆப்ல கூட சர்ச்சையில் அந்த சிக்னதை நம்ம பார்த்தோம்.
ஆமா
ஓகே சார். இந்த Jane Street முறைகேடு பண்ணிட்டாங்க, பேன் பண்ண போறாங்க அப்படின்னா நம்ம கூட பேசணும் சார். இப்போ திருப்பி அனுமதிச்சிருக்காங்களாமே சார், ஏன் சார்?
ஆமா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அப்ப செபி வந்து அந்த முதல் கட்ட தகவல் அறிக்கைன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரியான ஒரு இன்டரிம் ஆர்டர், அந்த அடிப்படையில அந்த முதல் கட்ட தகவல் அறிக்கையின் அடிப்படையில விசாரணையின் அடிப்படையில வந்து ஒரு இன்டரிம் ஆர்டர் தான் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டரின் அடிப்படையில இந்த நாலாயிரத்தி லட்சம் கோடியை கட்ட சொன்னாங்க. அதை கட்டிட்டாங்க Jane Street. அதற்கான இதை கொடுத்ததுனாலதான் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இறுதி கட்டம் வரைக்கும் அதுக்காக ஒரு சந்தையில் அன்றாட வணிகம் செய்வர்களை நிறுத்தி வைக்க முடியாது, உறுதியான ஒரு தீர்ப்பு வந்து உறுதியான தண்டனை கொடுக்கும் வரை. அதனால நீங்க அந்த எவ்வளவு டேமேஜோ அந்த டேமேஜை நீங்க இது பண்ணிட்டதுனால அதற்கு அனுமதித்திருக்கிறார்கள். பட் இதுதான் டேமேஜாங்கிறது இறுதி கட்ட விசாரணையில் தான் நமக்கு தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Fine sir. அதே மாதிரி இபிஎஃப்ஓ வரலாறு காணாத அளவுக்கு மெம்பர்ஸை ஜாயின் பண்ணிருக்காங்களாமே சார் அதுல?
ஆமா. ஆ சி நீங்க கேள்வி கேட்கிற துணியில இருந்து எனக்கு ஒரு விஷயம் புரிபடுகிறது, அதுக்கு நான் அப்புறம் வர்றேன். பட் ஆனால் ஹையஸ்ட் அடிஷன் இது வந்து லேபர் டிபார்ட்மெண்ட் ரிலீஸ், இந்தியா மத்திய அரசாங்கத்தினுடைய லேபர் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல். அவர்களிடம் அந்த எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன்ல மே மாதம் பதிவு செய்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியிடப்படுகிறது. அந்த பிரஸ் ரிலீஸ்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மே மாதம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகபட்ச எண்ணிக்கை அதிக எண்ணிக்கையில் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் நெட் மெம்பர்ஸ், அது வந்து அடிஷன் ஆயிருக்கு இபிஎஃப்ஓல, எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இந்த டேட்டாவை ஃபார்முலா. அதுப்ப நீங்க முன் எப்போதும் இல்லாததுன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் இருந்துன்னு எடுத்துக்கணும். கடந்த ஆறு அல்லது ஏழு ஆண்டுகளுக்குள் இது இந்த முறை தான் இவ்வளவு அதிகபட்சமான எண்ணிக்கையில எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன்ல உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னால இவங்க எல்லாம் வேலை இல்லாமல் இருந்தார்களா, இருபது லட்சம் பேருக்கு புதிதாக வேலை கிடைத்திருக்கிறதா அப்படிலாம் நம்ம வந்து ஃபார்மல் செக்டார்ல உள்ள வந்திருக்காங்க. இதுக்கு முன்னால பிஎஃப் கட்டாம கூட அந்த ஒரு இதுல கூட இருந்திருக்கலாம் அவர்கள். ஓகே, நமக்கு அது தெரியல. இது எல்லாருமே புதிதாக. ஏன்னா அதுல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, nine point four two lakh new members enrolled E P F ஓன்னு. இப்ப இந்த நம்பர் இருக்குல்ல இருபது லட்சம்ங்கிறது வந்து சென்ற ஆண்டோடு இதே காலகட்டத்துல மே மாதத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இரண்டு புள்ளி எட்டு நாலு சதவீதம் அதிகம். இதற்கு முந்தைய மாதம் ஏப்ரல் மாதம் இந்த ஆண்டுல ஏப்ரல் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாலு புள்ளி ஏழு ஒன்பது விழுக்காடு அதிகம். சோ இந்த ரெண்டு விதத்துலயுமே இது ஒரு ஓவராலா பாத்தீங்கன்னா நிச்சயமா இது ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு ஒரு ஃபார்மல் செக்டார்ஸ்குள்ள இவ்வளவு அதிக எண்ணிக்கையில மக்கள் உள்ள வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த டேட்டாவை வந்து labour dot gov dot in அப்படிங்கிற வெப்சைட்ல போய் பார்க்கலாம்.
ம்.
பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ பிஐபிலையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க labour department E P F O employees provident fund organisation அவங்களுடைய இணையதளத்திலும் வெளியிடுவார்கள். பட் நான் நீங்க பார்த்து சொல்றது உங்களுக்கு labour dot gov dot in என்று சொல்லக்கூடிய லேபர் டிபார்ட்மெண்ட்டினுடைய அந்த வெப்சைட்ல இந்த பிரஸ் ரிலீஸ் போட்டிருக்காங்க. இந்த லிங்கை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இதுல நிறைய டீடைல்ஸ் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது.
நிச்சயம் சார், நம்ம டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் கொடுக்கலாம் சார். அப்புறம் இன்னொரு ரொம்ப கஷ்டமான கேள்வி கேட்க போறேன் சார். நீங்க நம்பர்ல வந்து கில்லின்னு எல்லாருக்குமே தெரியும் சார். டேட்டால உங்க பேர்ல எத்தனை ஃபேக் ஐடி சார் இருக்கு?
ரொம்ப கஷ்டமான விஷயம். உங்களுக்கு இன்னொரு ரெக்வெஸ்ட், இது வரைக்கும் மூணு, முந்தா நாள் மூணு ரெண்டு சொன்னாங்க, ஒண்ணு நேத்து ரெண்டு, இன்னைக்கு மூணு, ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நாக்கப்பன்ங்கிறாங்க ஒருத்தர், நல்லா ஃபேக்கப்பன்னு முந்தா நாள் போட்டிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி இது கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிறைய இந்த மாதிரி ஃபேக் ஐடியை ஓபன் பண்ணி ஃபேஸ்புக்ல இருந்து நட்பு அழைப்பு அனுப்பிச்சு அவர்களிடம் நாங்க வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கேன்னா உங்களுடைய கவலை எனக்கு புரிகிறது, உங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு, உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்காக ஆரம்பிச்சிருக்கேன், இந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க, நீங்க பணம் கூட கட்ட வேண்டாம், இலவசமா உங்களுக்கு ஆலோசனை சொல்றேன், அப்புறம் திருப்தி இருந்தா நீங்க கட்டுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து வந்திருக்கிறதா எனக்கு நீண்ட நெடு கான்வர்சேஷன் ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு.
ம்.
அவருக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா அதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பெரும்பாலானவர்கள் இந்த இதுல இந்த வலையில் விழவில்லைங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா பல பேர் எனக்கு தொடர்ந்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, சார் இந்த மாதிரி உங்க பேர்ல ஃபேக் ஐடின்னு அனுப்பையிலே அப்படிதான் அனுப்புறாங்க, உங்களுக்கும் தகவல் தெரிவிக்கிறத நான் பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் வருது.
ம்.
பட் சிலர் இதையும் தாண்டி முந்நூறு முன்னூத்தி ஐம்பது பேரும், நான் நேற்று பார்த்தேன் முந்நூறு பேர், இன்னைக்கு நானூத்தி ஐம்பது பேர் அந்த அவருக்கு நட்பழைப்பை ஏற்றுக்கொண்டு அதுல ஆயிருக்காங்க. இதுல எத்தனை பேர் வந்து கன்வர்ஷன் ஆயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. சோ இதுல பாத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் எல்லாம் பார்த்தா நார்த்ல எங்கேயோ இருக்குது, எங்கேயோ ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, போன் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க தெளிவா.
ம்.
ஸோ ரொம்ப கவனமா இருக்கணும். நான் எனக்கு நான் எந்த விதமான சமூக ஊடகங்களை, சமூக வலைதளங்கள் மூலமாக நான் எந்த விதமான ஆலோசனையும் வழங்குவதில்லை. அது ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், லிங்க்டின்னா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், அல்லது வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், நான் தனியாக குழு அமைத்து இந்த இந்த பங்குகளை இன்னென்ன தேதியில இன்னென்ன விலைக்கு வாங்குங்க, இன்னென்ன விலைக்கு விற்கலாம், இந்தந்த பங்குகள் அப்படின்னு நான் எந்த விதமான ஆலோசனையும் இலவசமாகவோ பெய்டோ வழங்குவது கிடையாது. விகடன் நம்ம இது மூலமாக நான் பேசுறேன். அது போக ஒவ்வொரு ஊடகங்கள்ல யூடியூப்ல அப்பப்ப பேசியிருக்கேன். நண்பர்கள் கேட்கும் பொழுது தட்ட முடியாத ஒரு சூழல் வரும் பொழுது, மறக்க முடியாத சூழல் வரும்போது பேசியிருக்கேன். பட் பெரும்பாலும் நான் விகடனுடைய நம்ம இதுலதான் நான் பேசுறேன். இதை தவிர என்னுடைய ட்விட்டர் ஹேண்டில்லாம், அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில்ல நான் வந்து எந்த ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. அது லிங்க்டின்னா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம், எதுலையுமே வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், எதுலையுமே எந்த ஸ்டாக்கையும் வாங்கலாம் விற்கலாம்னு நான் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. பெய்டும் இல்லை, ஃப்ரீயும் இல்லை, எதுலையுமே நான் கொடுக்கறது இல்லை. ஸோ இது ரொம்ப கவனமா இருக்கணும்னு திரும்ப திரும்ப வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன். நான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். அது ஏதோ நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாதான் அந்த அது மேல நடவடிக்கை எடுப்பாங்களாம். அதனால கூடிய சீக்கிரம் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயம் சார். நம்ம விகடன் ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் வந்து ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க. நானும் ரிப்போர்ட் அடிச்சிருக்கேன் ரெண்டு மூணு இதுக்கு.
நன்றி,
பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம நேயர்களும் அடிப்பாங்க, நம்ம வந்து நம்புவோம்.
நன்றி.
கவனமா இருக்கணும் சார் இந்த காலகட்டத்தில் முதலீட்டாளர்கள்.
ஆமா, நிச்சயம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி sir. Thank you so much.
நன்றி, நன்றி, நன்றி.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.